இருபது ஆண்டுகளாக நாட்டின் முன்னணி வர்த்தக நிகழ்வுகளின் அமைப்பாளரான ஐஎஃப்பி கத்தாரின் முதல் சர்வதேச சுகாதார மற்றும் மருத்துவ வர்த்தக கண்காட்சி மற்றும் மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளது. இது டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கத்தாரில் உள்ள டிஇசிசியில் நடைபெறவுள்ளது. இதில் அரசு அதிகாரிகள், வணிக வல்லுநர்கள், சுகாதார நிறுவனங்கள், மருத்துவ சுற்றுலா வசதியாளர்கள், சர்வதேச மருத்துவமனைகள், மருத்துவ சேவை வழங்குநர்கள், வர்த்தக சங்கங்கள், பன்னாட்டு நிறுவனங்கள் மற்றும் உலகெங்கிலும் உள்ள தொடர்புடை கூட்டாளிகள் உட்பட அனைவரையும் ஒரே கூரையின் கீழ் கொண்டு வரவழைக்கும் மிகப்பெரிய முயற்சியாகும். மேலும் இது எதிர்கால கூட்டு கூட்டாண்மைகளுக்கு அதிக இலக்கு நெட்வொர்க்கிங் தளத்தை வழங்கும் விதமாக அமைகிறது. கத்தார் மெடிகேர் கண்காட்சியாளர்களுக்கு அவர்களின் வணிகத்தை முன்வைக்கவும், தொடர்பு கொள்ளவும், பகிரவும் மற்றும் உலகம் முழுவதிலும் உள்ள அவர்களின் எதிர்கால வணிக கூட்டாளர்களை சந்திக்கவும் ஒரு தனித்துவமான வாய்ப்பை வழங்கும். மேலும் இது தனிநபர் சந்திப்பு, அமர்வுகள், கலந்துரையாடல்கள் மற்றும் விளக்க காட்சிகள் என மருத்துவத்துறையில் தற்போதைய போக்குகளை நாம் அறிந்து கொண்டு பயன்பெறலாம். இதில் சிறப்பு அம்சமாக சமீபத்திய கண்டுபிடிப்புகள், எதிர்கால வணிக வாய்ப்புகள், சுகாதார தரங்கள் மற்றும் முதன்மை முக்கியத்துவம் வாய்ந்த பிற தொழில் தலைப்புகள் போன்றவற்றை பற்றிய தகவல்கள் இக்கண்காட்சியில் இடம்பெற உள்ளன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ல ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். ல ஊடகத்திற்காக வசீகரன்.